கும்மிடிப்பூண்டி உள்ள போனாலே மூக்க பிடிச்சின்னு தான் போகணும். அந்த சிப்காட் உள்ள போனாலே மூக்க பிடிச்சின்னு தான் போகணும். அந்த ஒவ்வொரு சாக்கடையிலையும் இருக்க வர கழிவு சாதாரண கழிவு கிடையாதுயா, சாதாரண கழிவு. இந்த படத்தை நம்முடைய பிரகாஷ் ஒரு படம் எடுத்திருக்கிறாப்புல, கொஞ்ச நேரத்தில் இதை முடி பேசி முடிச்சோடனே போடுவாங்க, இந்த ஸ்க்ரீனில் போட்டு பா- பார்த்துட்டு போங்க. அவ்வளோ பாதிப்பு இந்த சுற்றி இருக்கிற மக்கள். அதாவது இந்த கும்மிடிப்பூண்டி நகரம், கும்மிடிப்பூண்டி சுற்றி உள்ள பகுதி மனிதர்கள் வாழ தகுதியற்ற பகுதி. இது நான் சும்மா சொல்லலை, சொல்லணும்னு சொல்லலை நான். மனிதர்கள் வாழ தகுதி இல்லாத ஒரு பகுதி இது. ஏன்னா நீர், நிலம், காற்று மூன்றுமே மாசுபடுத்தி பட்டிருக்கார்கள். மூணுமே. அதாவது ரொம்ப மோசமா இருக்கு இந்த பகுதி, ரொம்ப மோசமா இருக்கு. இந்த சிப்காட் அது இல்லாம இங்க திருவள்ளூர் மாவட்டத்தினாலே தமிழ்நாட்டில் அனல் மின் நிலையங்கள் அதிகமாக இருக்கு. தமிழ்நாட்டில் அதிக அனல் மின் நிலையங்கள் இங்க சி- திருவள்ளூர் பகுதியில் தான் இருக்கு, திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் இருக்கு, கும்மிடிப்பூண்டி பகுதியில் தான் இருக்குது. அல்ல, ஆனால் அதில் இருக்கின்ற அவ்வளோ பொல்யூஷன் இருக்கு. சிப்காட் உள்ள இருக்கிற அந்த சாக்கடையில் இந்த வந்த கழிவுலாம் அதுல அது அது கிட்ட போனாலே உங்களுக்கு அது அது பார்த்தாலே போதும்னு நினைக்கிறேன், கேன்சர் வந்துடும். அவ்வளோ மோசமா இருக்கு. ஆனா இதுக்கு மத்தியில நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதிக தமிழ்நாட்டிலே அதிகமா கேன்சர் வர பகுதி இந்த கும்மிடிப்பூண்டி பகுதி. அதிகமா கேன்சர் வர நம்ம கட்சிக்காரங்களுக்கு எவ்வளோ பேர் இருக்கு, வந்திருக்கு, குழந்தைகளுக்கு வந்துட்டு இருக்கு. ஆண்மை குறைவு, இருதய பிரச்சனையிலேருந்து எல்லாமே, கல்லீரல் மண்ணீரல் பிரச்சனை எல்லாம் காரணம் இந்த சிப்காட்டில் உள்ள தொழிற்சாலைகள். இதே போன்று நம்முடைய உரிமைகள் இருக்கு. அந்த உரிமையில இப்போ பத்து உரிமைகள் நான் தேர்வு பண்ணியிருக்கிறேன். எவ்வளோ உ- உரிமைகள் உங்களுக்கு இருக்கு. அதுல ஒரு பத்து உரிமைகளை நம்முடைய அரசியல் சாசனத்தில், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் இருக்கு. அந்த பத்து உரிமைகள்ல ஆரோக்கியமான சுற்றுச்சூழலுக்கான உரிமை, right to a healthy environment. அதாவது இது உங்களுடைய உரிமை. அது நீர், நிலம், காற்று உங்களுக்கு சுத்தமாக தூய்மையாக கிடைப்பது உங்களுடைய உரிமை. அதை கொடுப்பது அரசுடைய கடமை அது. ஆனா அப்படிலாம் கொடுக்குறாங்களா அரசு? அப்படி நினைக்குதா? முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அப்படின்னு ஏதாவது தெரியுமா? அது உங்களுக்கெல்லாம் நல்லா காத்து கொடுக்கணும், நல்ல சுத்தமான குடி குடிநீர் கொடுக்கணும், நல்ல நிலத்தை நல்ல தூய்மையா இருக்கணும்னு அப்படி எண்ணம் ஏதாவது திமுக இருக்கா? முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இருக்கா? எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.